Srimeenakshimaindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோயில் நடக்கக்கூடிய ஆடி முளைக்கட்டு உற்சவத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். இந்த முளைக்கட்டு உற்சவத்துல பத்தாம் தேதி சனிக்கிழமை நடந்த உற்சவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் முன் சென்று பொற்பாதம் பணிந்து பாரு பொய்யில்லை கண்ட உண்மை. திருச்சிற்றம்பலம் தில்லை எம்பலம். இந்த பத்தாம் பத்தாம் தேதி சனிக்கிழமை நடந்த உற்சவம் வந்து சிகர நிகழ்ச்சி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து காலையில அம்பாள் வழக்கம் போல தங்க தங்க சப்பரத்துல வந்து ஆடி வீதிகளை வலம் வந்து முடிச்சிடுவாங்க. மாலையில பாத்தீங்கன்னா ஆறரை மணிக்கு மேலதாக அம்பாள் வந்து கிளி வாகனத்துல வலம் வருவாங்க. இது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே மீனாட்சி அம்மன் வந்து கிளி வாகனத்துல வலம் வருவாங்க. நம்ம மீனாட்சி அம்மாவுக்கு பலவிதமான வாகனங்கள் இருக்கு. அதுல இந்த கிளி வாகனம் அப்படின்றது ரொம்ப சிறப்பு. என்ன காரணம் அப்படின்னா அம்பாள் கையில வந்து எப்பயுமே ஒரு கிளி வச்சிருப்பாங்க. இந்த கிளி என்ன பண்ணணும்னா அந்த கிளியை வந்து வேதத்தின் உட்பொருள், வேதத்தின் சொரூபம்னு சொல்றாங்க. இந்த கிளி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனை எல்லாமே அம்பாள் கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குமா. தினந்தோறும் நம்ம வைக்கிற பிரார்த்தனை அம்பாள் கிட்ட வந்து கிளி சொல்லுமா. அதான் அந்த கிளியோட சிறப்பம்சம். இந்த அம்பாள் கையில கூடிய அந்த கிளி வந்து அந்த வேலையை செய்யும் போது அம்பாள் வந்து வெள்ளி கிளி வாகனத்துல வலம் வருவாங்க. அம்பாள் கையில இருக்கக்கூடிய கிளியை வந்து நம்மளுடைய வேண்டதெல்லாம் அம்பாள் கிட்ட சொல்லும் போது அம்பாள் வலம் வர்ற கிளி வந்து அந்த சொல்லாதான் கண்டிப்பா சொல்லும். இந்த கிளி வாகனத்துல அம்பாளை தரிசனம் பண்றது அது ஒரு அழகா இருக்கும். அம்பாள் வந்து ஒரு காலம் மடக்கி ஒரு காலம் தொங்க விட்டு அந்த கிளி வாகனத்துல வலம் வருவாங்க. வலம் வரும்போது பாத்தீங்கன்னா வந்து நம்ம இந்த கிளி வாகனத்துல அம்பாளை தரிசனம் பண்ணும்பொழுது கிளிக்கு வந்து பொதுவாகவே ஒரு குணம் உண்டு. நம்ம சொன்னதை திருப்பி சொல்லும். அதனால வந்து சொ-, சொல்லலாம், சொன்னதை சொல்லாம கிளிப்பிள்ளை அப்படின்னு வந்து ஒரு சொ-, பழமொழி கூட சொல்லுவாங்க இல்லையா? சொன்னதெல்லாம் திருப்பி சொல்லக்கூடிய வல்லமை வந்து இந்த கிளிக்கு உண்டு. அப்போ அம்பாள் இந்த கிளி வாகனத்துல வலம் வரும் பொழுது நம்ம என்னெல்லாம் பிரார்த்தனை வச்சிருக்கோமோ, நம்ம என்னெல்லாம் கேட்டிருக்கோமோ அதெல்லாம் திரும்ப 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 மீனாட்சி அம்மா கிட்ட சொல்லி அதெல்லாம் நிறைவேற்றுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதான் அந்த கிளி வாகனத்தோட தனி சிறப்பு. இந்த வாகனத்தை தரிசனம் பண்ணும்பொழுது நம்ம கேட்டதெல்லாம் மீனாட்சி அம்மா தருவாங்க. இந்த வாகனத்துல வந்து மீனாட்சி அம்மாவை தரிசனம் பண்ணி நம்ம வாழ்க்கையில எல்லா நலன்களும் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மீனாட்சி அம்மா வேண்டிக்கலாம். Sri Meenakshi Maindhan YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதீர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்செபம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதி விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.